கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜயினுடைய முதல் மாநாட்டுல என்ன கொள்கை சொல்ல போறாரு, என்ன கொள்கை சொல்ல போறாருன்னு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததோ அதே போலதான் விஜயினுடைய இந்த மதுரை மாநாடு 2.0லையும் அவர் என்னதான் பேச போறாரு. சரி, நான் தான் முதல்வர் அப்படின்ற ஒரு வேட்பாளர், தான் தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை உறுதி செய்ய போறாரு. அது எல்லாருக்குமே தெரியும். நான் முதல்வர் வேட்பாளரானால் மக்களுக்கு இந்த நலத்திட்டங்களை செய்வேன், இதுதான் தவெக கட்சியினுடைய வரைவு, இதை நான் செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்ற எதிர்பார்ப்போட கிட்டத்தட்ட உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கும்போது விஜய் வந்து ஒரு மணி நேரம் பேசுவாரு அப்படின்லாம் வந்து கணிப்புகள் கணிக்கப்பட்டது. முன்னாடி மாநாட்டிலேயாவது, அதாவது முதல் மாநாட்டிலேயாவது விஜய் ஒரு மணி நேரம் பேசினாரு. ஆனா இந்த மாநாட்டுல விஜய் வெறும் 30 நிமிடம் தான் பேசியிருக்கிறாரு. சரி, 30 நிமிடத்துல நீங்க என்னதான் சார் பேசுறீங்க? தமிழ்நாட்டு முதல்வர் ஆனீங்கன்னா மக்களுக்கு என்ன ஆட்சியை கொடுப்பீங்க அப்படின்றதுதான் கேள்வியாக இருந்தது. ஆனால் இத்தனை அடுக்கடுக்கான கேள்விகளில் அவர் ஒரு கேள்வியின் விடையை கூட பூர்த்தி செய்யவில்லை அப்படின்னே தான் சொல்லலாம். அப்போது எப்படி பேசினாரோ ஆரம்ப காலத்துல அப்படியே தான் இப்பயும் பேசிட்டு இருக்காரு. என்ன புதுசா என்ன பேசினாரு அப்படின்னா, இது மதுரை மண், இது வந்து விஜயகாந்த் அவர்களினுடைய மண், அவர் என்னுடைய அண்ணன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தாரு. அதே போல எம்ஜிஆர் அவருக்கும் வந்து உரிய மண் இது மதுரை மண். இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் உணர்வுடையவர்கள், தமிழர்கள் வந்து எப்பவுமே வந்து என்ன நேர்மை உடையவர்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பதிவு பண்ணாரு. சரிங்க சார், நீங்க ஆட்சிக்கு வந்து என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வி இருந்ததுல அந்த கேள்வியை தான் நாங்க வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய நிலைமையை உருவாக்கிட்டு இந்த மாநாட்டிலையும் வந்து போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எப்படி பாசிசம் பாயாசம் அப்படின்னு பேசினாரோ இப்போ வந்து பாசிசம் பாய்சன் அப்படின்னு மாத்திட்டாரு வார்த்தைய. அதாவது என்னுடைய கொள்கை எதிரி யாரு? பிஜேபி தான், அதுதான் தெரியுமே. சரி, என்னுடைய அரசியல் எதிரி யாரு? டிஎம்கே தான், அதுவும் தான் தெரியுமே. இந்த தேர்தலில் யாருக்கும் யாருக்கும் போட்டி? டிவிகேக்கும் டிஎம்கேக்கும், அதுவும் தான் தெரியுமே. இதை தான் நீ அப்பயே சொல்லிட்டீங்களே. சரி, நீ முதல்வர் ஆயிட்டேனே வச்சுக்கோங்க, முதல்வர் ஆயிட்டீங்க, என்னங்க பண்ண போறீங்க? பெண்களை நாங்கள் பாதுகாப்போம், முதியவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்போம். என்ன பாதுகாப்பீங்க? ஆல்ரெடி பெண்களை பாதுகாக்கிறேன். உதாரணத்துக்கு டிஎம்கேவே எடுத்துக்கோங்களேன், நாங்க வந்து உரிமை தொகை தரோம், பெண்களுக்கு விடியல் பயணம் தரோம் இப்படின்னு சலுகைகள் சொன்னாங்கல்ல. நீ எந்த வகையில பெண்களை பாதுகாப்ப? பெண்களுக்கு இந்த மாதிரியான வன்புணர்வுகள் நடந்தது அப்படின்னா அதுக்காக தனி சட்டம் இயற்றி கடுமையான தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு ஏன் விஜய் அவர்கள் சொல்லல? இது அல்லவா ஒரு சட்டத்தின் அடையாளம், இது அல்லவா ஒரு வாக்குறுதியின் அடையாளம். பெண்களை பாதுகாப்போம்ன்ற ஒற்றை வார்த்தையில முடிச்சுட்டா எப்படி பாதுகாப்பீங்க? எப்படி வீட்டுல இருந்துக்கிட்டோ இல்ல கேரவன்ல இருந்துக்கிட்டோ ஏசி ரூம்ல இருந்து எல்இடில பார்த்து பாதுகாப்பீங்களா? இதே சீமான் அண்ணன் அவர்கள் வந்து பெண்களை பாதுகாப்பேன் அப்படின்றதுக்கு உதாரணம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அரபு நாட்டுல எப்படி வந்து பெண்களை வந்து வன்புணர்வு செஞ்சா நேரடியா சுட்டு கொல்றாங்களோ அதே மாதிரி இங்க யாராவது வன்புணர்வு செஞ்சு பெண்களை கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பிணங்களை அந்த இடத்தை விட்டு எடுக்காதீங்க. ஏன்னா எவன் ஒருத்தன் வன்புணர்வு செஞ்சானோ அவனை கொன்று புதைத்து விட்டு பிறகு இந்த பிணத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருல்ல, அந்த மாதிரி பேச வேண்டியதானே. இதுதானே ஒரு கொள்கை, இதுதானே ஒரு வாக்குறுதி, இதுதானே மக்களுக்கான நலன். சரி, முதியவர்களை காப்பீங்க. என்ன முதியவர்களை காப்பீங்க? இப்ப கூட தான் டிஎம்கே முதியவர்களை காத்துட்டு இருக்காங்க. என்ன முதியவர் தொகை கொடுக்குறேன்ற பேர்ல 1000 முறை அலைய விடுறாங்க. அது மட்டும் இல்லாம அன்பு முதியோர் இல்லம் தொடங்கிட்டு இருக்க முதியோர்களை பாதுகாக்கிறேன்ற பேர்ல ஒரு நிதியை ஒதுக்குறாங்க. அந்த மாதிரி சொல்லுங்க. இப்போ பிள்ளைகளால் கைவிடப்பட்ட இந்த முதியோர்களுக்கு நாங்கள் ஒரு வந்து இந்த மாதிரி முதியோர் விடுதிகள் வந்து அதிகம் அமைப்போம். அந்த விடுதிகள்ல அவங்களுக்கு என்ன தேவையோ அடிப்படை வசதிகளை நான் செஞ்சு கொடுப்பேன். அந்த முதியோர்கள் இறக்கும் வரை நான் வந்து அவங்களுக்கு மகனாகவும் இருந்து அவங்களை பாதுகாப்பேன்னு சொல்ல வேண்டியதானே. இதெல்லாம் ஒரு அழகு. அதாவது ஒரு வாக்குறுதி அப்படின்றது என்னன்னா, நாளைக்கு நீங்க இன்னைக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாதான் நாளைக்கு உங்களை ஆட்சியில அமர வைத்தவுடன் அவங்க கேட்பாங்க, ஐயா நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே இப்படி முதியோர்களை பாதுகாப்பேன் பெண்களை பாதுகாப்பேன்னுட்டு, ஆனா இப்படி இந்த சட்டத்தை எல்லாம் நீங்க நிறைவேற்றலையே அப்படின்னு கேட்கலாம். நான் பாதுகாப்பேன் பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு நீ பேசிட்டு நாளைக்கு நீங்க உங்க கனவுப்படி நீங்க முதல்வரே ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு மக்கள் வந்து கேட்டா நான் பாதுகாப்பேன்னு தானே சொன்னேன், என்ன செய்வேன்னு சொல்லலையே அப்படின்ற கதை தான். அதாவது இருக்கு ஆனா இல்லை அப்படின்ற கதையை தானே நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம பிஜேபியை வந்து எதற்காக எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களிடம், மோடிஜி அவர்களே உங்களிடம் சில கேள்விகளை கேட்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. சரி, ஏதோ புதுசா கேட்க போறாரு போல அப்படின்னு ஆவலோட பார்த்தா அங்கேயும் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, மோடி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுகிறார். பிஜேபி இந்துத்துவா கட்சின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒண்ணுதான். அவங்க இஸ்லாமியருக்கு எதிராக தான் செயல்படுவாங்க. சரி, அவங்க எதிராக செயல்படுறாங்க, நீங்க என்ன ஆதரவா செயல்படுவீங்க? சிஏஏ சட்டத்தை நீக்குவேன், வக்பு சட்ட திருத்தத்தை வந்து நான் திரும்ப மாற்றி வந்து சீரமைக்க வந்து ஒன்றிய அரசிடம் வந்து போராடி பெற்று தருவேன், இதெல்லாம் சொல்லணும்ல. இதெல்லாம் பேசல. அவங்க எதிராக செயல்படுறாங்க, நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். எப்படி ஆதரவு தெரிவிப்பீங்க? இந்த குல்லா போட்டுக்கிட்டு அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல போயிட்டு அந்த அவங்க கொடுக்குற அந்த நோன்பு கஞ்சை குடிச்சு ஆதரவு தெரிவிக்கிறதா? இதுதான் வந்து வாக்குகளை பெறக்கூடிய உக்தியா அப்படின்றது ஒரு பேசு பொருளா இருக்கு. அதன் பிறகு மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க இலங்கையால. ஆகவே எங்களுக்கு வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாரு. கச்சத்தீவை மீட்க முடியல அப்படின்றது தானே ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இன்னைக்கு மாறி இருக்கு. இந்த ஆட்சி, அதாவது காங்கிரஸ் ஆட்சியும் டிஎம்கே ஆட்சியும் கை கோர்த்து கச்சத்தீவை வந்து விலைக்கு வித்துட்டாங்க. அதை மீட்கணும் தானே இன்னைக்கு தெருக்கு தெரு சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அதையே திரும்பி நீங்க வந்து ஒரு அதாவது வந்து ஒரு கோரிக்கையாக வந்து வைக்கிறீங்க. அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட் தேர்வு ரத்து. இன்னொரு விஷயம், நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது அப்படின்றது ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், உதயநிதி அவர்களுக்கும் தெரியும், tvk Vijay அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அந்த ரத்து செய்ய முடியாத நீட் தேர்வை மீண்டும் கையில் எடுத்துக்கொண்டு அதை ரத்து செஞ்சிடுங்களேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அதன் பிறகு என்ன சொன்னார்னா, ஆஹா நான் இப்போது வேட்பாளர்களை அறிவிக்க போகிறேன். ஆஹா பரவாயில்ல, தலைவர் வேட்பாளர்லாம் ரெடி பண்ணிட்டாரே, நாங்க தொண்டர்களே இல்லைன்னு நினைச்சோமே, வேட்பாளர்களை ரெடி பண்ணிட்டாரேன்னு ரொம்ப ஆர்வமா உட்கார்ந்து பார்க்கும்போது சொல்றாரு, மதுரை கிழக்கு, சொல்லுங்க விஜய், ஆஹா விஜய் தலைவர் நின்றுட்டாரியா மதுரை கிழக்குல. சரி, மதுரை வடக்கு, அதுலயும் விஜய், ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர், என்ன இது இன்னொரு விஜயா இருப்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டோம். அப்புறம் மதுரை மேற்கு, சொல்லுங்க, அதுலயும் விஜய், ஆற்காடு விஜய், வேலூர் விஜய், எல்லாத்துலயுமே வந்து வேட்பாளராக விஜய் நிற்கிறார். என்னையா குழப்புற, ஏதாவது ரோபோ கீபோ செஞ்சு நிக்க வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்டா, எல்லா வேட்பாளரும் வேட்பாளர்கள் வேற இல்லையா, இவர் வேற இல்லையா, எல்லா இடத்துலயும் வேட்பாளர் நிற்பாங்களா, எல்லாரும் விஜய்க்கு சமமானவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்றாராம். அதாவது ஒரு கொள்கையே உங்களால எடுத்து பேச முடியல, காமராஜர் போல, எம்ஜிஆர் போல, அண்ணா போல ஆட்சி கொடுப்பேன் ஆட்சி அமைப்பேன் பேசுறீங்களே தவிர அவங்க என்ன பண்ணி ஆட்சி அமைச்சாங்க, மக்களிடம் என்னென்ன நலத்திட்டங்களை பண்ணி ஆட்சி அமைச்சாங்க அதை சொல்லுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. காமராஜர் ஆட்சி நல்லாட்சி நீங்க பேசுறீங்கன்னா காமராஜர் என்னென்ன பண்ணாரு, எல்லாருக்கும் தரமான கல்வியை கொடுத்தாரு, தரமான உணவை கொடுத்தாரு மாணவர்களுக்கு, அதை நான் மீண்டும் கொண்டு வருவேன். இன்னைக்கு அரசு பள்ளிகள் தரம் கெட்டு இருக்கு, அந்த நான் சீர்திருத்தம் செய்வேன் சொல்வதல்லவா ஒரு மாற்று அரசியல் தலைவருக்கு அழகு. அப்ப இதையெல்லாம் சொல்லாமல் சும்மா உதாரணத்துக்கு அவங்க அவங்க பேரை சொல்லிட்டு நீங்க வந்து அரசியல் பேசிட்டு போறீங்கன்னா பேசுவதே ஒரு கதை சொல்றது போல இருக்கு. அதுல வேற 1008 கதை, சிங்கம் கதை. எதுக்குயா சிங்கம், யாரு கேட்டா? இப்ப நீங்க சிங்கம் இல்ல அசிங்கம்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோமா? சிங்கம் கதை. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜா கதை. அந்த ராஜா கதை கேட்கும் போது எனக்கு எண்பலத்தினால அவரு தான் ஞாபகம் வந்தாரு. ஏன்னா மத்தவங்க எல்லாம் ஏமாத்திட்டாங்களாம் அந்த 9 பேரும். ஆனா அது ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அது அவிச்ச விதை நெல்லு, அது முளைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து ராஜா கிட்ட கேட்டாராம். அந்த வந்து உண்மையானவரா அந்த ஒருவர் இருந்தாராம். அந்த ஒருவர் தான் எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்து அவருன்னு நினைக்கிறேன். இப்படியே அவரை நீங்க நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில வந்து உங்களையே உடைச்சிட்டு உங்க கட்சியை ரெண்டா பிரிச்சுட்டு அவர் ஒரு தலைமையில கட்சியை உருவாக்க தான் போறாரு. அதையும் நாங்க பேச தான் போறோம், நீங்களும் வேடிக்கை பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, அடுத்ததா வந்து திமுகவை விமர்சனம் பண்ணாரு. சரி, என்னையா விமர்சனம் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா அதேதான், எங்க எடுத்தாலும் ஊழல், டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, எல்லா இடங்களிலும் வந்து பாத்தீங்கன்னா வன்புணர்வுகள் நடக்குது, சமூக நீதி இல்ல, சாதி இல்ல, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்துலயுமே குழப்படு. அதாவது சமூக நீதி இங்க வந்து கடைபிடிக்கிறது இல்ல, சாதிய வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் பேசுற. ஆமா, யாரு இல்லைன்னு சொன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சாதிய வன்கொடுமைகள் நடக்குது, சமூக நீதி இந்த ஆட்சி கொடுக்கல அப்படின்ற விஷயத்தை நாங்களும் தானே பேசிட்டு இருக்கோம். சரி, அதற்கு மாற்றா நீங்க என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு தானே நாங்க கேக்குறோம். திரும்ப அதே டைலாக்கே சொல்றாரு. என்னன்னா, அங்கிள் இதெல்லாம் உங்களுடைய ஆட்சியில நடக்குது, கொஞ்சம் மாத்திக்கோங்களேன் அங்கிள், அங்கிள் எனக்கு ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கி தாங்களேன்னு இந்த எல்கேஜி பிள்ளைங்க எல்லாம் கேட்கும்ல, அந்த மாதிரி uncle uncle what uncle, it is very wrong uncle அப்படின்னு சொல்லிட்டு ரைம்ஸ் பேசிட்டு டைலாக் பேசிட்டு இருக்காரு, இங்கிலீஷும் தமிழும் கலந்த மாதிரி. அவங்க இதெல்லாம் செய்யலன்னு உங்களுக்கு மட்டும் இல்லை விஜய் அவர்களே, இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் ஒரு மாற்று அரசியலை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் நீங்க உட்கார்ந்து அவங்க இதெல்லாம் செய்யலைன்னு சொல்றது நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமா என்ன? எங்களுக்கு தெரியுதே இதெல்லாம், நீங்க என்னங்க வந்தா செய்ய போறீங்க அப்படின்றது தான் கேள்வியா இருக்கு. ஏன் உதாரணத்துக்கு நீங்க வந்து பேசுறீங்க சாதி சமூக நீதி அப்படின்னுட்டு, சாதிய வன்கொடுமையில இந்த கவின் பாதிக்கப்பட்ட போது நீங்கள் ஏன் ஒரு அறிக்கை கூட விடல? சரி விடுங்க, அந்த ஏன் நேர்ல நீங்க போல அப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு எதிராக மக்கள், நாங்க இப்ப பேசிட்டு இருக்க இதே கலங்கரை சேனல்லையே மக்களிடம் கேட்கும் போது சொன்னாங்களா இல்லையா? அஜித்குமார் வீட்டுக்கு போன விஜய் ஏன் கவின் வீட்டுக்கு போகலன்னு கேட்டாங்களா இல்லையா? துப்புரவு பணியாளர்களை எதுக்கு நீங்க வந்து பனையூருக்கு வர வச்சு பாத்தீங்க, அவங்களுடைய போராட்டத்துல எதுக்கு கலந்துக்கலன்னு கேட்டாங்களா இல்லையா? மக்கள் பிரச்சனைக்கு ஏன் களத்துக்கு வரல அப்படின்னு விஜய் அவர்களை கேட்டாங்களா இல்லையா? இன்னும் ஷூட்டிங் முடியலையா, எதற்காக தான் விஜய் வெளியவே வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா இல்லையா? அப்ப இவ்வளவு கேள்விகள் உங்களிடமிருந்து விடை பெறுவதற்காக கேள்விகளாகவே நின்று கொண்டிருக்கு. சரி, முதல் மாநாட்டுல அதற்கான விடை கிடைக்கல, இரண்டாவது மாநாட்டிலேயாவது அதற்கான விடை கிடைத்திடும் பார்த்தா இரண்டாவது மாநாட்டிலும் அதே கேள்விகளை நீங்க எங்களிடம் கேட்கிறீங்க. நீங்க எங்களுக்கு திரும்ப இவங்க இது பண்றாங்க அது பண்றாங்கன்னு தோலுரித்து காட்டுறேன்ற பேர்ல அவங்க பண்றதை திரும்ப எடுத்து சொல்லிட்டு போறதுக்கு நீங்க தேவையில்லை. அதை தான் நாங்கள் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கோம். இந்த ஆட்சி சரியில்லை, இதற்கு மாற்று ஆட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களின் பேச்சு இந்த முறையும் வந்து பாத்தீங்கன்னா பெரும் தோல்வியை தான் வந்து நிச்சயமாக மக்களுக்கு கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு ஆட்சி, அதாவது தவெக கட்சி அப்படின்னு இருந்தா அதற்கு ஒரு ஆட்சி வரையறைன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? நான் வந்தால் இந்த நலத்திட்டங்களை செய்வேன். இப்போ சீமான் அவர்கள் உதாரணத்துக்கு சொல்றேன், நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் அடிப்படை கட்டமைப்பை சரி செய்வேன். எப்படி சரி செய்வேன்? விவசாயத்தை வந்து நான் அரசு வேலையாக்குவேன், ஆடு மாடு மேய்ப்பதை அரசு வேலையாக்குவேன், எல்லாருக்குமே குடும்பத்துல ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அடிப்படை தேவை உண்ண உணவு, இருக்க இடம், படிக்க கல்வி, இது அனைத்தும் தரம் உடையவையாக கிடைப்பேன். இதுல எந்த ஒரு கலப்படமும் நடக்காத அளவுக்கு ஊழல் இல்லாமல் நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்றாரா இல்லையா? மருத்துவம் அதை நான் வந்து தரத்தோடு மக்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றாரா இல்லையா? இப்படி எந்த ஒரு அரசியல் வரைவு கட்டமைப்பும் இல்லாமல் நான் வந்தால் எல்லாம் நல்லதே செய்வேன், எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு பேசிட்டு போனா மக்கள் உங்களை எப்படி நம்புவாங்க, எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, உங்க தொண்டர்கள்லாம் ஆ ஆ ஆ ஆன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு கத்துறாங்க? ஒரு தலைவர் பேசுறாரு, ஒரு பின்னு போட்டா கூட அந்த இடத்துல சவுண்டு கேட்கணும், அந்த அளவுக்கு சைலண்டா இருக்கணுமா இல்லையா? ஏன்னா நீங்க என்ன பேச போறீங்கன்னு பாக்குறதுக்கு தானே உங்க தொண்டர்கள் வந்தாங்க. அப்ப அந்த இடத்துல காய்ச்சி முச்சு காய்ச்சி முச்சு கத்திக்கிட்டே இருக்காங்க, இவர் பாட்டு ஒரு பக்கம் மைக்ல பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ நீங்க பேசினது முதல்ல உங்க தொண்டர்களிடமே போய் சேரல, உங்க முகத்தை பார்ப்பதற்காக வந்த கூட்டம் தான் அது அப்படின்றது நிரூபிக்க நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்க தொண்டர்கள் கத்துனாங்க இல்லையா, கத்துனது அது மட்டும் இல்லாம அந்த இதுலாம் இருக்கு பாருங்க ஸ்பீக்கர், அது மேல ஒரு 100 பேர் ஏறுறாங்க. அந்த ரேம்ப் வாக் நடக்கும்போது மொத்த தொண்டர்களை அந்த அணில் குஞ்சுகள் தவழ்ந்து வருவது போல ஏறி ஏறுது, மேல வந்து மாலையை போடுது, துண்டை தூக்கி மூஞ்சில அடிக்குது, எல்லா சேட்டைகளும் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம 270 பேருக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீர் சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு மருத்துவ உதவிகள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து பல ஸ்கேம்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஸ்கேம் பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க போகும்போது மோரை முண்டு முண்டு குடுக்குறாங்க, வாங்கி குடிச்சோடனே 10 ரூபா கொடு, 10 ரூபா கொடு அப்படின்னு கேக்குறாங்க சில பெண்கள். அந்த இடத்துல அதாவது வலுக்கட்டாயமாக மோரை கொடுத்து குடிக்க வச்சுட்டு பணத்தையும் வசூல் செய்யக்கூடிய வேலைகள்ல சில பேர் ஈடுபட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டின் ஓரமா சில கடைகள்லாம் உணவு கடைகள் அமைக்கப்பட்டிருந்தது இல்லையா, 70 ரூபான்னு பிரிஞ்சி அப்படின்னு சொல்லி வித்துட்டு அதுல ஒரு காய்கறியும் இல்லாம வெறும் வெங்காயம் தக்காளியை போட்டு வச்சிருக்காங்க, குழஞ்சு போயிருக்கு அந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி உங்க தொண்டர்கள் வயித்தெரிச்சலோட பேசினாங்க. சரி, அது மட்டுமா, கூழு வித்தாங்க. சரி, இதுதான் நல்லா இல்லை, அட்லீஸ்ட் கூழாவது குடிக்கலான்னு, கூழு முழுக்க தண்ணி தான் இருக்கு, அதுல எந்த ஒரு கூழுக்கான அறிகுறியே கிடையாது, அதை போய் 50 ரூபான்னு விற்கிறாங்க. தண்ணி பாட்டில் 20 ரூபாய், தண்ணி பாட்டில் 40 ரூபான்னு விற்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு உங்க மாநாட்டு திடல்ல அந்த லட்சக்கணக்கான பேர்களுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய ஸ்கேம் நடத்தி இருக்காங்க. இதெல்லாம் நீங்க வந்து பார்த்து அதெல்லாம் சரி செய்யணுமா இல்லையா? அங்க வரவங்களுக்கு அடிப்படை உணவு நீங்க தண்ணி ரெடி பண்ணீங்கன்னு, ஆனால் அப்பவும் அந்த தண்ணிக்கு கூட பற்றாக்குறை. பாத்ரூம் ரெடி பண்ணேன்னு சொன்னீங்க, அந்த பாத்ரூம்ல தண்ணி வரல, அது வேற பற்றாக்குறை. அது மட்டும் இல்லாம மொட்டை வெயில், நேத்து நைட்டே வந்து உட்காந்துட்டான் அந்த இடத்துல, உட்கார முறையில 100 டிகிரி செல்சியஸ் வெயில் அடிக்குதுன்னு இன்னைக்கு ஊடகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ அந்த 100 டிகிரி செல்சியஸ்ல வெயில் தாங்க முடியாம கீழே இருக்க அந்த தார்பாயை தூக்கி தலையில போட்டு உட்காந்துருக்கான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மேடைக்கு பின்னாடி 7 கேரவன்ல சொகுசா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு எல்இடி ஸ்கிரீன்ல ஆஹா மாநாட்டு கூட்டம் வந்துடுச்சா, ஓகே திடல் நிரம்பிடுச்சு, நம்ம இப்போ போய் ரேம்ப் வாக் பண்ணா ஒரு வைப் கிடைக்கும் அப்படின்னு நீங்க வந்து என்ன பண்றீங்க, எல்லாத்தையும் காணொலி காட்சி வாயிலா வந்து பார்த்துட்டு வந்து உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்துறீங்க. அப்போ இதுல நீங்க வந்து நான் வந்து மக்கள் தலைவன் அப்படின்னு சொல்றதோ இல்ல இது வந்து வெகுஜன மக்கள் படை, இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் தான், இது வந்து பிளான்டு பண்ணி இல்ல இதற்கு முன்னாடி நாங்க காசு கொடுத்தோம் ஊழல் பண்ணியோ ஆட்சி பண்ணியோ அப்படி சேர்ந்த கூட்டம் கிடையாது, இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், இதற்கு பெயரே வெகுஜன படை. அதாவது நான் ஆட்சிக்கே வரல, ஆனா அதுக்கு முன்னாடியே ரசிகரா எல்லாருடைய வீட்டுக்கும் போயிட்டேன் அப்படின்னு படத்துல எப்படி ரூட்டு கேட்டு அப்படின்னு எல்லாம் டைலாக் பேசுவாரோ அதே போல இங்கேயும் இது ரூட்டு அது கேட்டு இது அப்படின்னுட்டு டைலாக் பேசிட்டு அந்த 30 நிமிஷ நேரத்தை வீணடித்துட்டு சென்றிருக்கிறார் விஜய் அவர்கள். ஆகவே 2026 தேர்தல் நீங்கள் நினைப்பது போல் அவ்வளவு சுலபம் கிடையாது. அதை நீங்கள் இன்னுமே உணராமல் இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிகராக டைலாக் பேசிட்டு ஒரு எந்துவஸ்டிக்கா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கீங்க. ஆகவே இது எப்படி போய் முடியும் அப்படின்றது மக்களாகிய உங்களிடமே தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.